அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதிமூன்று அடக்கமுடைமை நூற்றி இருபத்தி ஒன்பதாவது குறள். தீயினால் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் சுடப்பட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் நாவினால் சுட்ட வடுவானது ஒருபோதும் மறையாது. ஒருவனை ஒருவன் தீயினால் சுட்டால் ஆறும். ஆனால் வாயினால் கடும் சொற்களை கூறினால் மனத்துள் சென்று ஆறாமல் இருக்கும். நெருப்பு கடுஞ்சொல் இரண்டும் சுடும். வடு என்பது தழும்பு என பொருள்படும். ஆறிப்போதலால் தீயினால் சுட்ட புண் என்றும், ஆறாது கிடந்ததனால் நாவினால் சுட்டதனால் வந்த வடு என்றும் கூறினார். எப்படி ஒருவன் வறுமையால் இருந்து பின் செல்வம் வந்தபோது வறுமை போகும், ஆனால் வறுமை உற்ற வடு போகாது. இக்குறளில் கடும் தீய சொற்களினால் ஏற்படும் துன்பம் என்றும் வடு மாறாது, மறையாது, மனதில் ஆழமாக இருக்கும். எனவே பேசப்படும் சொற்களில் மிக கவனமாக இருந்து இனிய சொற்களை கையாள பழக வேண்டும். நூத்தி இருபத்தி ஏழு, நூத்தி இருபத்தி எட்டு, நூத்தி இருபத்தி ஒன்பது இம்மூன்று குறளால் மொழியடக்கம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.